ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி வரும் காலங்களில் என்னவெல்லாம் நடக்கலாம்னு ஒரு சின்னதாக கற்பனை பார்க்கலாம் வாங்க. அப்படியே விஜயும் காவேரியும் செம்மையாக சாப்பிட்றாங்க. சில் பண்ணுறதுக்காண்டி வெளியில் கூட்டிகிட்டு போகிறாங்க, போட்டில் போகிறாங்க, அப்படியே படகுல போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. செம்மையாக பியூட்டிஃபுல்லாக கலர்ஃபுல்லாக நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. காவேரிக்கு பார்த்து பார்த்து செய்கிறாங்க. அப்படியே விஜயும் பார்த்து பார்த்து காவேரி ரசிக்கிறாங்க. எல்லா இடத்துக்கும் போயிட்டு வீட்டுக்கு வர்றாங்க. வந்த கையோட நல்லா செம்ம மழை பெய்யுது, குளிர் இருக்குது, பயங்கரமாக சாப்பாடு எடுத்து கொடுக்குறாங்க, காப்பி போட்டு கொடுக்குறாங்க. செம்மையான ஒன்று உண்மையான புருஷன் பொண்டாட்டி தோத்துச்சுங்க அந்த மாதிரி இருக்காங்க. பார்த்தீங்கன்னா அப்புறம் ரெண்டு பேரும் தூங்க போகிறாங்க. நீ இங்கே இரு காவேரி, தனியாலாம் போய் படுக்காத, எனக்கு பயமாக இருக்குங்கிறாங்க. என்னையா ஒரு ஊரே அடிக்கிற அளவுக்கு தைரியமான ஆள், உங்களுக்கு பயமாக இருக்கா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. அப்புறம் பேயின்னா யாருக்கா இருந்தாலும் பயம் இருக்கும் தானே, அதுலேயும் இருட்டுன்னா ரொம்ப பயம் தானே வரும், தெரியாத ஊர் அப்படிங்கிறாங்க. சரி சரி நான் இங்கேயே படுத்துக்கிறேன் அப்படின்னு படுக்கிறாங்க. அப்படியே ரெண்டு பேரும் படுத்துருக்காங்க. அப்படியே என்ன பண்ணுறாங்க, காவேரி வெளில எழுந்துச்சு போகிறாங்க. போயிட்டு பாலோட வர்றாங்க. பாலோட வந்துட்டு அப்படியே பாலை கொடுக்குறாங்க, வாங்கி குடிக்கிறாங்க. அப்படியே ரூமெல்லாம் அலங்கரிச்சிருக்குது, அப்படியே செம்ம டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வாங்கி ரெண்டு பேரும் பருகிறாங்க, மாறி மாறி குடிச்சிக்கிறாங்க, பழங்கள் சாப்பிட்றாங்க, ரொம்ப அன்பாக இருக்கிறாங்க. அப்படியே சந்தோஷத்தில் ஒன்று சேர்ந்து அந்த ஹாப்பியாக இருக்காங்க. Kaveri I love you Kaveri, நீ இல்லாமல் என்னால் வாழ முடியாது அப்படிங்கிறாங்க. நானும் தாங்க அப்படிங்கிறாங்க. நம்ம உண்மையிலே கடவுள் போட்ட முடிச்சுன்னு தான் சொல்லணும் அப்படிங்கிறாங்க. நம்ம ரெண்டு பேரோட முன்னாடி வாழ்க்கை நமக்கு தேவையில்லை, இனிமேல் வாழ போகிற வாழ்க்கை தான் நமக்கு முக்கியம் காவேரி அப்படிங்கிறாங்க. எனக்கும் தாங்க அப்படிங்கிறாங்க. நான் உங்களை எப்போ புரிஞ்சுக்கிட்டேங்க, நீங்கள் தான் லேட்டாக புரிஞ்சுக்கிட்டீங்க. ஆமாம் காவேரி, நான் இப்போ இந்த ரெண்டு நாள் நீ இல்லாமல் நான் அலைஞ்ச ஆளாக இருக்கேன், நீ இல்லாமல் இனிமேல் ஒரு நிமிஷம் கூட என்னால் வாழ முடியாது காவேரி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒன்று சேர்ந்துடுறாங்க ரெண்டு பேரும். பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு மாதம் ஆகுது. அப்படியே வாந்தி எடுக்கிறாங்க காவேரி. வாந்தி எடுத்தோன்னு தாங்க முடியல சந்தோஷம். என்னாச்சு காவேரி, என்னாச்சு காவேரி அப்படிங்கிறாங்க. என்னன்னு தெரியலங்க, உமட்டி உமட்டிட்டு தலை சுற்றுது அப்படிங்கிறாங்க. அப்புறமா ப்ரெக்னன்சி போட்டு பார்க்குறாங்க. அதில் டபுள் கோடு வந்தோன்னே, காவேரி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீ மாசமாயிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாரும் ஹாப்பியாக கொண்டாடுறாங்க. ஐயோ ஜாலி என்ஜாய், தாத்தா பாட்டி டே எனக்கு கொள்ளு பேரன் வரப்போறான் அப்படின்னு ரொம்ப என்ஜாய் இருக்காங்க. அப்படி எனக்கு எனக்கும் சந்தோஷமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா காவேரி வீட்டிலேருந்து எல்லோரும் வந்துடுறாங்க. எல்லோரும் ஹாப்பியாக ஐயோ இப்படி ஒரு நாளை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம், எனக்கு குட்டி விஜய் பிறக்க போகிறான் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த சந்தோஷத்தில் எல்லாருக்கும் சாக்லேட் வாங்கி கொடுக்குறாங்க. எனக்கு எனக்கு உனக்கு அப்படிங்கிறாங்க. சாக்லேட் கொடுத்துட்டு இருக்கல அப்படியே பையோட பிடுங்கிடுறாங்களா நர்மதா பாப்பா. அப்படியே பிடுங்கிறாத அப்படின்னு சொல்லி டவக்குன்னு கால் தடுக்கி விழுந்துடுறாங்க. விழுந்துக்கிட்ட டமார்னு கண்ணு முழிக்கிறாங்க. கண்டது எல்லாம் கனவு. அடப்பாவீங்களா கனவா கண்டான் அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சு பார்க்குறாரு. காவேரி நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. காவேரி இது என்னது, எனக்கு இப்படி ஒரு கனவு வருது, நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷம் வாழ்ந்து ஒரு குழந்தை நமக்கு வரப்போகுதா அப்படின்னா, அப்போ என் அடி மனசில் ஆள் மனசில் நீ இருக்கியா காவேரி அப்படின்னு பார்க்குறாங்க. அப்படியே தலையை கோதி விட்றாங்க. நீ எவ்வளோ ஒரு வெள்ளந்தியான மனசு, குழந்தை மனசு காவேரி, உன் கூட யார் பழகினாலும் உங்கள்கிட்ட உன்னை விட்டு போக மனசே வராது. அவ்வளோ ஒரு குழந்தைத்தனமான ஒரு பேச்சு, சிரிப்பு, நடவடிக்கை, உன்னை எப்படி விட்டுட்டு இருக்க முடியும், யாராலையும் விட முடியாது காவேரி. நீ எனக்கு கிடைச்ச பொக்கிஷம் காவேரி, தேவதை காவேரி. நான் உன்னை இந்த ஜென்மத்துக்கு நான் விட்டு கொடுக்க மாட்டேன். நாளைக்கு முதல் வேலையாக சாமி கும்பிட போயிட்டோ இல்லை ஏதோ ஒரு இடத்துல கோயிலில் சன்னதியிலே வச்சு என் லவ்வை உங்ககிட்ட சொல்ல போகிறேன் காவேரி. என் லவ்வை நீ ஏற்றுக்குவேன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா உனக்கு என் மேலே ஒரு அன்பு இருக்குங்கிறது எனக்கே தெரியுது.
ஆனால் தயவு செஞ்சு என் லவ்வை மட்டும் ஏற்றுக்காமல் போயிடாத காவேரி. ஏழு மாதம் எட்டு மாதங்கிற பேச்சு இனிமேல் வேலையே இல்லை. நீ என் கூட கடைசி வரைக்கும் வாழணும், நான் உன் கூட கடைசி வரைக்கும் ஒன்றா உன்னை சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. மைண்ட் வாய்ஸ்ன்னு சொல்லி சத்தம் சந்தோஷமாக சத்தத்தை பேசிடுறாங்க சத்தமாக. அதை அப்படியே கண்ணு மூடி கேட்டுக்கிட்டே இருக்காங்க காவேரி. அட கல்லூலி மங்கா, இவ்வளோ மனசுக்குள்ளே வச்சுட்டு என்ன பாஸ் இப்படிலாம் இருந்திருக்கீங்களே அப்படின்ட்டு அப்படியே கண்ணை முழிக்கிறாங்க. பாஸ் அப்படிங்கிறாங்க. ஐயோ காவேரி நீ தூங்கவே இல்லையா? நான் இப்போ தான் முழிச்சேன், நீங்கள் பேசுனது எதுவுமே கேட்கல அப்படிங்கிறாங்க. நீ எதுவும் கேட்கல? இல்லை கேட்கல பாஸ் அப்படிங்கிறாங்க. சரி சரி வா நம்ம கோயிலுக்கு போவோம், குளிச்சுக்கிட்டு ரெடி ஆகிட்டு அப்படிங்கிறாங்க. அட பாய் மனசா, நீ எதுவுமே பேசுனது கேட்கலைங்கிறனே, அப்போ கூட நீ நம்புறது இல்லையா? சரி சரி நீங்கள் புதுசாக லவ்வை சொல்கிறத நானும் என் காதால் கேட்கணும் அப்படின்ட்டு கோயிலுக்கு கிளம்பி போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம், இப்படி தான் போகலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.